வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக 1 ஏக்கராங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து நேராக வடசுத்தூர் வந்துடலாங்க. நீங்கள் வடசுத்தூர் வந்தீங்கன்னா இந்த பூமி வடசுத்தூர் விட்டு மெட்டுவாவி தாண்டி மெட்டுவாய்க்கு பக்கத்தில் இந்த புறமாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் காத்தாடியெல்லாம் இல்லைங்க, எதுவும் இல்லை. கரெக்டாக 1 ஏக்கரா கட் ரோடு ஃபேஸில் மெட்டல் போட்ட ரோடுங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. முதல்ல தென்னை மரம் வச்சுருந்தாங்க, எல்லாம் காஞ்சி போச்சு பாருங்கள். வீடியோவில் தண்ணி இல்லாமல் காஞ்சி போச்சுங்க. இப்போ வெறுங்காடாக கொடுக்குறாங்க. ஏக்கரா வந்து அதை ஒரு ஏக்கரா அப்படியே 65 லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. உங்களுக்கு வாஸ்துக்கு வந்துருங்க. இது யாராவது வாங்குறதுக்கு ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். கரெக்டாக 1 ஏக்கரா தான் இருக்குதுங்க. எச்சா இல்லை, கம்மியும் இல்லை, 1 ஏக்கரா இருக்குதுங்க. சொல்லும் விலை 65. கட் ரோடு ஃபேஸுங்க. மெட்டல் போட்டு விட்ருக்குறாங்க. மெட்டல் ரோட்டில் வந்துடலாமுங்க. யாரோட கூட்டு தடம் இல்லைங்க. ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். ஒரு ஓட்டு வில்ல வீடு இருக்குது பாருங்கள், தெரியுது. ஓட்டு வில்ல வீடு கிடைக்கும். தண்ணி ஷேர் உண்டுங்க. கூட்டு கிணத்துல வந்து ஒரு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. நீங்கள் வெறுங்காடாக வாங்கினாலும் ஒரு நாள் ஷேர் உண்டு. ஐட்டமெல்லாம் நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க, நல்லா நீட்டாக இருக்குது. மிஸ் பண்ண வேண்டாங்க. 1 ஏக்கரா 900 இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா செம்மண் காடுங்க. ஓட்டு வில்ல வீடுங்க. ஓட்டு வில்ல வீட்டில் குடியிருக்கிறாங்க. வீடு பாருங்க, அதுதான் வீடு. குடியிருக்கிறாங்க. நீங்கள் வாங்கி வர போகையில் இருந்துக்கிறனா இருந்துக்கலாமுங்க. மாட்டு செட்டு ஒன்று இருக்குது பாருங்க. சிமெண்ட் ஷீட் போட்டு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு காப்பில் 2, 4, 6, 8, 10, 12, 14, 15 மரம் இருக்குதுங்க காப்பில். அதில் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்கிறது ஒரு 8 மரம் வருங்க. ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.